டேஸ்டா வேணுமா Vaishu? இது வேணுமா? என்ன சவுண்டே வர மாட்டேங்குது? என்ன சவுண்டே வர மாட்டேங்குது? Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து நிற்காத குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். கழுத்து நிற்காத பிள்ளைங்களை வந்து ஃபர்ஸ்ட் வந்து இது மாதிரி, அதாவது டம்மி டைம் அப்படின்றத வந்து அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். அதாவது வயிற்று மேலே படுக்க வைக்கிறது. எப்பயுமே இப்படியே படுக்க வைக்காம, நேராக படுக்க வைக்காம இது மாதிரி வந்து ஒரு பில்லோ இல்லை ரெண்டு பில்லோ போட்டு அது மேலே வந்து இப்படி படுக்க வைக்கணும். படுக்க வைக்கிறதோட நிறுத்தாம முன்னாடி வந்து டாய்ஸ் கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச சவுண்ட் வர டாய்ஸ், அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, இல்லை என் குழந்தைக்கு வந்து கிளாஸு தட்டு தான் பிடிக்கும்னா கிளாஸு தட்டை வைங்க. அதை எடுத்துட்டு டம்மு டம்மு டம்முன்னு சவுண்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி வந்து பண்ணலாம். வைஷுமாக்கு கூட வந்து ஒரு டைம்ல வந்து கழுத்து நிற்கிறது கூட போயிடுச்சு. நல்லா இப்படி வச்சுக்கிட்டே இருக்கும்போது கழுத்து பார்த்தீங்கன்னா அப்படி போவா, நல்லாவே இப்படி இருப்பா. நல்லாவே டிவி பார்க்கறது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கழுத்து அப்படி போகும். அது மாதிரி ஆன சமயத்தில் நான் வந்து இதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதை ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் வந்து வைஷுமாக்கு வந்து கழுத்து நிற்காத பிரச்சனை எதுவுமே கிடையாது, நல்லாவே இருக்கு. ஒரு சில குழந்தைங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வைஷுமா அதில் கை வைக்காத, கழுத்து வந்து ஒரே பக்கமே பார்ப்பாங்க. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ரைட் ஹேண்ட்லேயே பா இந்த பக்கமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அது மாதிரி குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்படி படுக்க வச்சுட்டு, வைஷுமா இப்போ இந்த பக்கம் பார்க்குறாளா, அதே மாதிரி லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து என்ன பொம்மா இது, என்ன பொம்மை இது, கிளி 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 கிளி, இது மாதிரி வந்து இந்த பக்கம் அவங்க எந்த பக்கம் வந்து சரியா பார்க்க மாட்டேன்றாங்களோ, கழுத்து திருப்ப மாட்டேன்றாங்களோ அந்த பக்கம் வந்து அந்த குழந்தைங்களுக்கு ஆக்டிவிட்டி அதிகமாக கொடுக்கணும். இப்போ அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, பட்டு வாங்கிக்க வாங்கிக்க, இந்த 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 வாங்கிக்க வாங்கிக்க அப்படின்னு சொல்லி அவங்க திருப்பாத பக்கத்தை வந்து கொடுத்தோம்னா குழந்தைங்க கழுத்தை திருப்பி அதை வந்து வாங்கிக்குவாங்க. இப்படிதான் வந்து நான் வந்து பாப்பாவுக்கு வந்து பண்ணேன். என்னோட பொட்டு என்னது ஆ அதிகப்படியான நேரம் வந்து இது மாதிரி டம்மி டைம் வந்து கொடுக்கணும். அவங்களுக்கு பிடிச்ச பொம்மையை முன்னாடி போட்டுட்டு, உங்கள் குழந்தை குட்டியாக இருக்கிறா அப்படின்னா கீழே வந்து ஒரு தலகாணி வச்சா போதும்னு நினச்சிங்கன்னா ஒரு தலகாணி வச்சா போதும். நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ரெண்டு தலகாணி வச்சுருக்கேன். அது மேலே வந்து ஒரு பெட்டும் போட்டிருக்கேன். வைஷ்மா ஹைட்டாக இருக்கா இல்லையா, இந்த எல்போ வந்து டச் ஆகணும். அது மாதிரி தான் வந்து பொசிஷன் பார்த்து படுக்க வைக்கணும். இப்படி தான் நான் வந்து படுக்க வச்சு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். வைஷ்மாட்ட நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. ஏன்னா வைஷ்மா கழுத்து நிற்கிறதுக்கு கூட ஸ்டாப் ஆகிற மூமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. இருந்தாலும் இதெல்லாம் பண்ணதுனால வைஷ்மா வந்து இப்படியே வந்து நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். என் தங்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்ட உங்கள் சின்ன டவுட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. இன்னும் வந்து இதில் கழுத்து ப தலை நிற்கிறத பற்றி நிறைய வீடியோஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நான் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேறொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறேன். Tata, bye bye. சிரிப்பு தான் சிரிப்பு தான் என் பட்டுக்கு, என் பட்டு என் பட்டு.
குழந்தைங்களை எடுத்ததுமே இந்த பொசிஷனில் படுக்க வைக்கும் போது அரை மணி நேரம் படுக்க வைக்காமல் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம், அதுக்கப்புறம் பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஒன்றும் தப்பே கிடையாது. வைஷ்மா பார்த்திங்கன்னா ஒரு சில நாளில் வந்து ஒபே பண்ணுவாள், ஒரு சில நாளில் வேணாம் அப்படின்னு சொல்லி அழுகுவா. அது மாதிரி சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, வேணாவாடா பட்டு வேணாவா, ஓகே நம்ம நார்மலாக படுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு தலகாணி வச்சு அதில் அவளை படுக்க வச்சுருவேன். நேராக படுக்க வச்சுட்டு அவளுக்கு பிடிச்ச ஃபோனில் வந்து பாட்டு ரவுடி பேபி எல்லாம் கொஞ்சம் நேரம் காட்டி அவள் மூடு வந்து சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பவும் வந்து பில்லோ மேலே படுக்க வச்சு முன்னாடி ஆக்டிவிட்டி கொடுக்குவேன். வைஷுமான்னு கிடையாது, எல்லா குழந்தைங்களுமே பார்த்திங்கன்னா அவங்களுடைய மூடை பொறுத்து தான் வந்து நம்மளுக்கு ஒபே பண்ணுவாங்க. அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.